Sri Tamil Bakthi நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட திலகம் வாசனாகியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்கணித திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். இந்த சனி பெயர்ச்சினால் யார் யாருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் பார்ப்போம். முதலில் மேசராசியை பொறுத்தமட்டில் சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இரண்டரை ஆண்டுகள் பிரயாணம் செய்வார். ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வருவதை நாம் ஏழரை ஆண்டு சனி என்று சொல்கிறோம். அப்போ மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நிறைய பண விரயங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்தால் கடன் திரும்ப வராது. கோர்ட்டு கேஸு வழக்கு வியாஜ்யங்களில் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சனி பகவானை கண்டிப்பாக நீங்கள் பிரீத்தி பண்ணி கொண்டு வருவது மிகவும் நல்லது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் சனி பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக தொழில்களில் முன்னேற்றத்தை கொடுத்திருப்பார். இனி அடுத்து வருவதும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார். அதுவும் நல்லதுதான். அதாவது ரிஷபராசிக்கு வந்து சனி பகவான் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், யோகாதிபதி. அப்போ யோகாதிபதியாகிய சனி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்துக்கு இரண்டரை ஆண்டு காலம் வந்து இருப்பதால் செய்கிற தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமணத்தை கொடுப்பார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். செய்கிற தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தப்பட்டுக்கும் தொழில் ஸ்தான தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வருவது மிகவும் நல்லது. அவர் பு அவர்கள் புதிதாக தொழில் தொடங்க வேண்டுமானாலும் அது உகந்த நாட்களாக அமையும் என்று அடுத்த ஆண்டு தொழில் புதிதாக தொடங்குவதற்கு உகந்த ஆண்டாக அமையும் என்று கூறுகிறேன். நெக்ஸ்ட் வந்து மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்தமட்டில் சனி பகவான் எட்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் ஓனர். அப்போ எட்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் ஓனராகிய சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வருவது மிகவும் நல்லதுதான். அந்நிய பாசை பேசுகிற மக்களால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். பெரிய மனிதருடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். ஏனால் சனி பகவான் குரு வீட்டுக்கு வர்றது மிகவும் நல்லது. கோர்ட்டு கேஸ் வழக்கு வியாஜியங்கள் எதில் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஏழாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி. ஏழாம் இடம் என்றால் நல்ல இடம், எட்டாம் இடம் என்றால் நல்ல இடம் இல்லை. அஷ்டமாதிபதி ஜாதக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருவது தகப்பனாரின் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ச கவனம் செலுத்த வேண்டும். பூர்வீக சொத்துக்களை பற்றி பேசுவதற்கு உகந்த காலம் இல்லை. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பூர்வீக சொத்துக்களை பற்றி நாம் பேசக்கூடாது. தகப்பனாருடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நாம் கவனம் செலுத்த வேண்டும். எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வருவதால் நல்ல பெயர் எடுப்பதற்கு முயற்சி பண்ண வேண்டும். நமக்கு நேருக்கு நேரம் எல்லாரும் நம்ம நல்லவன்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் நம்ம தலை போனோம்னா நம்மளை வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க, மரியாதை இல்லாமல் பேசுவாங்க. அதனால் மற்றவர்களிடம் பேசுவதை அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் ஓனர். இந்த ஆறாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியாகிய சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறாரு.
இப்பொழுது ஏற்கனவே கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக சிம்மராசிக்கு கண்டச்சனி என்ற இடத்தில் சனி பகவான் இருந்து அவஸ்தையை கொடுத்து கொண்டிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய இடமும் அவர்களுக்கு அவ்வளவு நன்று நல்ல நன்று நல்ல இடம் இல்லை. எட்டாம் இடத்தில் சனி வருவது அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். அப்போ அதிலும் நம்ம வந்து என்ன சொல்லணும், கடன் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, யாருக்கும் செக்யூரிட்டி ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக டீல் பண்ண வேண்டும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் கணக்கு வழக்குகளை கரெக்டாக வைத்துக்கொள்ள வேண்டும். மனைவியிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் சிம்மராசி நேயர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாவார். ஐந்தாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியான சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வருவது நல்லதுதான். பிள்ளைங்களால் நல்ல செய்திகள் வந்து சேரும். கடன் எதுவும் கடன் கோர்ட்டு கேஸ் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு விடிவு காலம் கிடைக்கும். அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு சனி பகவான் மிகவும் உன்னதமான பலன்களை கொடுப்பார். அடுத்து வந்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சனி பகவான் ஐந்த நான்காம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் ஓனர் ஆவார். துலாம் ராசிக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருவது மிகவும் நல்லது. எடுத்த காரியத்தில் ஜெயமாகும். எடுத்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆறாம் இடத்தில் சனி வருவது கெஞ்சினாலும் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்போ துலாம் ராசியை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்திலிருந்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் மிகவும் பொற்காலமாகும். அடுத்து வந்து விருச்சக ராசி. விருச்சக ராசி நேயர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் வீட்டுக்கும் நான்காம் வீட்டுக்கும் அதிபதி அதிபதி ஆவார். இந்த மூன்றாம் வீட்டுக்கும் நான்காம் வீட்டுக்கும் அதிபதியாகிய சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கு வருவது மிகவும் நல்லதுதான். தன்னுடைய சுய முயற்சியினால் வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் விருச்சக ராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்கள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளால் கண்டிப்பாக ஆதாயம் ஏற்படும். நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். வேலையாட்களால் இதுவரைக்கும் தொந்தரவு இருந்த முதலாளிகளுக்கு அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நல்ல வேலையாட்கள் வந்து வேலைக்கு சேருவார்கள், பணிக்கு அமர்வார்கள். வேலை செய்பவர்களால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாம் வீட்டுக்குடைய கிரகம் ஆறாம் வீட்டுக்கு வருவதால் பிள்ளைங்களிடத்தில் பிள்ளைங்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த மட்டில் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டுக்கும் ஓனர். அவர் வந்து நான்காம் வீட்டுக்கு வர்றது மிகவும் நல்லது. இதுவரை சொத்து வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு சொத்து வாங்கும் யோகம் வரும். இதுவரை வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். ராசிக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு வர்றது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். வெளியிலிருந்து வரக்கூடிய பணங்கள் இதுவரைக்கும் வராமல் இருந்தால் வந்து சேரும். தன் வாயினால், வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளால் பணம் சம்பாதிக்கக்கூடிய காலமாக வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசியை பொறுத்த மட்டுக்கும் சனி பகவான் ராசிக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கும் அதிபதியாவார். மகர ராசியை பொறுத்த மட்டும் ராசிக்கு அதிபதியும் சனி பகவான், ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான். இந்த சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு வர்றது மிகவும் நல்லது. எப்பொழுதுமே மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும்.
நாம் நினைத்த காரியம் கைகூடும். இதுவரை கைகூடாத காரியங்கள், பெண்டிங்கில் இருந்த காரியங்கள் அத்தனையும் கைகூடும். வராத கடன்கள் எல்லாம் வந்து சேரும். மகர ராசியை பொறுத்த மட்டில் வருகின்ற சனி பெயர்ச்சி மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்கும். முயற்சிக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வரக்கூடிய சனி பெயர்ச்சி அமையும். அடுத்தது கும்பராசி. கும்பராசியை பொறுத்த மட்டுக்கும் ராசிக்கு ராசிக்கு அதிபதியும் சனிதான், ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் சனிதான். அப்போ ராசிக்கு பனிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். ராசிக்கு அதிபதியும் விரயஸ்தானாதிபதியுமாகிய சனி ராசிக்கு இரண்டாம் வீட்டில் வருவதால் வீண் செலவுகள் நிறைய வரும். செலவுகளும் வரும், சம்பாத்தியமும் வரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். சுபகாரியங்களுக்காக பணம் விரயம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். அப்போ கும்பராசியை பொறுத்த மட்டுக்கும் சனி பகவான் நல்ல வருமானத்தையும் கொடுப்பார், நல்ல செலவுகளையும் கொடுப்பார். அவர்களை பற்றி பொறுத்த மட்டுக்கும் வரவும் செலவும் அதிகமாகும் என்பது உண்மை. எனவே கும்பராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி மிகவும் அற்புதமாக இருக்கும். அடுத்து மீனராசி. மீனராசியை பொறுத்த மட்டுக்கும் சனி பகவான் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுக்கும் பனிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. பதினொன்றாம் இடம் என்று சொன்னால் லாபஸ்தானம், பனிரெண்டாம் இடம் என்று சொன்னால் விரயஸ்தானம். அப்போ லாபஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியுமாகிய சனி பகவான் லக்கணத்துக்கு வர்றது ஐம்பது பர்சன்ட் தான் நல்ல பலன் கொடுக்கும். ஐம்பது பர்சன்ட் கெட்ட பலனையும் ஐம்பது பர்சன்ட் நல்ல பலனையும் கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மீனராசியை பொறுத்த மட்டும் ஜென்ம சனி என்று சொல்வார்கள். ஏற்கனவே ஏழரை ஆண்டு சனியில் விரயச்சனியை நீங்கள் தாண்டி விட்டீர்கள். இனி வரக்கூடிய சனி ஜென்ம சனி. ஜென்ம சனி என்றால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். தெரிந்த தொழிலை விடக்கூடாது, தெரியாத தொழிலை தொடக்கூடாது. வேலை செய்பவர்களாக இருந்தால் மேலதிகாரிகளிடம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுபவர்களாக இருந்தால் வேலை ஆட்களிடம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பணியாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மீனராசியை பொறுத்த மட்டுக்கும் அப்போ சனி பயிற்சி என்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது ஐம்பது பர்சன்ட் நன்மையும் ஐம்பது பர்சன்ட் தீமையே கொடுக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். அப்போ தீமையை தரக்கூடிய ராசிகள் அனைவருமே சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ண வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிள்ளையாறு, சனி பகவான், ஆஞ்சநேயர் மூன்று பேருக்கும் கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். சனி காயத்ரி மந்திரம் சனிக்கிழமை தோறும் சொல்வது நல்லது. சனிக்கிழமை தோறும் நம்மளால் இயன்றவரை அன்னதானம் செய்வது நல்லது. ஒரு முறை ஒரு சனிக்கிழமை பல்லாவரம் அருகே பொழிச்சலூர் என்ற ஊரில் அமைந்துள்ள அகதீஸ்வரர் ஆனந்தவல்லி சன்னிதானத்துக்கு சென்று அங்கு அங்கு எழுந்தருளியுள்ள சனி பகவானுக்கு சனி சாந்தி ஹோமம் பண்ணி பசுமாடுக்கு அன்னதானம் கொடுத்து வந்தால் கண்டிப்பாக சனியினால் வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.